விவேக்குமார் இணைப்பில் இருக்கிறார். விவேக்குமார், வணக்கம். விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். கடலூர் அருகே ஊருக்குள் புகுந்த முதலையை பிடிக்க முயன்ற போது இரண்டு இளைஞர்கள் அந்த முதலையிடம் கடித்து தற்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடு அருகே உள்ள கொட்டவெளி கிராமத்திலிருந்து விருப்பாட்சி கிராமத்துக்கு செல்லும் சாலையோரத்துல கனகசபை என்பவரது நிலத்துல 4.5 அடி நீளமுள்ள முதலை ஒன்று இருப்பதை பார்த்து அந்த கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து இந்த முதலையே இல்லாத இந்த கிராமத்துல அந்த முதலை எப்படி வந்தது என்பது குறித்து பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்த நிலையில இது குறித்து வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு அவர்கள் தகவல் அளித்தனர். பின்னர் அந்த இடத்துக்கு வந்த தீயணைப்பு துறையினர் பொதுமக்கள் துணையோடு அந்த முதலையை பிடிக்க முயற்சித்தனர். அப்பொழுது அந்த பொட்டவெளி பகுதியை சார்ந்த பரசுராமன் மற்றும் ராஜ்குமார் என்ற இளைஞர்கள் அந்த முதலை பிடிக்கும் பொழுது அந்த முதலை கடித்து பலத்த காயம் அடைந்தனர். இதனை அடுத்து அந்த இரண்டு பேருமே குறிஞ்சிப்பாடி அரசு மருத்துவமனையில முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதனிடையே அந்த முதலை வந்து பொதுமக்கள் துணையோடு சாக்கு மற்றும் அந்த வலைகளை கொண்டு அந்த முதலையை பிடித்து தீயணைப்பு துறையினர் வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். மேலும் வந்து அந்த முதலையே இல்லாத அந்த கிராமத்துல 4.5 அடி நீளம் உள்ள முதலை எங்கிருந்து வந்தது என்பதும் அந்த முதலையை பிடிக்க முயன்ற போது இளைஞர்கள் காயமடைந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக அந்த சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் அந்த முதலையை பிடித்து பொதுமக்கள் உதவியோடவே அந்த முதலையை பிடித்து தற்போது வனத்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார். சென்னை சைதா.